தமிழக வெற்றிக் கழகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணிகள் பற்றிய தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக எந்த கட்சியிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு எல்லா சமூக மக்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பல்வேறு அணிகள் இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்த விரிவான தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சியை துவங்கி ஓராண்டு நிறைவு செய்திருக்கிறார்கள். சமீபத்தில் அதற்கான விழா கொண்டாடப்பட்டது. அப்போது தன்னுடைய கொள்கை தலைவர்களின் சிலைகளை தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திறந்து வைத்திருந்தார். தொடர்ந்து தன்னுடைய நிர்வாகத்திற்காக 120 மாவட்டங்களாக பிரித்து அதில் 4 கட்டமாக நிர்வாகிகளினுடைய பெயரானது பொறுப்புகள் மற்றும் பதவிகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இடம்பெறவிருக்கக்கூடிய அணிகள் பற்றிய தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியினுடைய கொடியில் 28 நட்சத்திரங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த 28 நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய வகையில தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அணிகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில தான் தற்போது 28 அணிகள் குறித்த தகவலானது தற்போது வெளியாகி இருக்கிறது. இதுல எந்த கட்சியிலும் இல்லாத அளவிற்கு மூன்றாம் பாலினத்தவருக்கான ஒரு சிறப்பான அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர குழந்தைகளுக்கான அணி, ஃபேக்ட் செக் அதாவது தகவல் சரிபார்ப்பு அணி அப்படின்னு ஒரு தனி அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அரசியலை பொறுத்தவரை உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேசக்கூடாது அப்படிங்கிறதுல தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில உண்மையை சரிபார்க்கக்கூடிய வகையில தகவல் சரிபார்ப்பு குழு ஃபேக்ட் செக் அணி நியமிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பல்வேறு முக்கிய அணிகளும் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் அணி, எல்லா கட்சிகளிலும் இளைஞர் அணி இருப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இங்கு குழந்தைகள் அணி, மூன்றாம் பாலினத்தவருக்கான அணி, தகவல் சரிபார்ப்பு அணி அப்படின்னு சில வித்தியாசமான சிறப்பான அணிகள் இடம்பெற்றிருப்பதை கவனிக்க முடிகிறது. அதே போல காலநிலை மாற்றத்துக்கான தனி அணி, இளைஞர் அணி, அதே போல IT wing, வழக்கறிஞர் அணி, அதே போல கலைகளுக்கென்றே தனியாக அணி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு, இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு தனியாக அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் அணி, அதே போல வியாபாரிகளுக்கான அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான அணி, நெசவாளர்களுக்கான அணி, குறிப்பாக ரிட்டையர்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் விங் அப்படின்னு ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது ஓய்வு பெற்றவர்களுக்கான ஒரு அணியும் தற்போது இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டர்பிரனர்ஸ் விங் அதாவது தொழில் முனைவோருக்கான அணியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. NRI அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர்ஸ் விங், மருத்துவ அணி, விவசாய அணி, art and culture traditional wing அப்படின்னு பல்வேறு அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 28 அணிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாம முன்பே சொல்லியிருந்தது போல தமிழக வெற்றிக் கழக கட்சியினுடைய கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 28 நட்சத்திரங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில இந்த 28 அணிகள் செயல்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதில் பெரும்பாலும் பிற கட்சிகளில் இருக்கக்கூடிய அணிகளை இருந்தாலும் கூட மூன்றாம் பாலினத்தவருக்கான அணி, குழந்தைகளுக்கான அணி, தகவல் சரிபார்ப்பு அணி எல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்துல பிரத்யேகமாக இடம்பெற்றிருப்பதையும் கவனிக்க முடிகிறது. இது தமிழக வெற்றிக் கழகத்தினர் மத்தியில் மேலும் உற்சாகத்தை கூட்டியிருக்கிறது.